Welcome to Mallika Badrinath veetu samayal. Kathirikkai Karakkulambu எப்படி செய்யுதுன்னு சொல்லிட்டு இப்போ பார்க்கலாங்க. கத்திரிக்காய் காரக்குழம்பு இதுக்கு தேவையான இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருக்கேன். இதில் கத்திரிக்காய் நம்மளுக்கு தேவையான அளவு கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ அளவு இந்த மாதிரி முதல்ல ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அப்புறம் நீள நீளமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். எலுமிச்சப்பழ அளவு புளியை ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். கொஞ்சம் தேவையான அளவு உப்பு, சாம்பார் பொடி ரெண்டு டீஸ்பூன் அளவுக்கு இருக்கும். உரிச்ச பூண்டு, உரிச்ச சின்ன வெங்காயம் விரும்புகிற அளவு போடலாம். ரெண்டு பெரிய தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். நல்லெண்ணெய் நம்மளுக்கு வதக்கிறதுக்கும் தாளிக்கிறதுக்கும் தேவையான அளவு, வெல்லம், கொஞ்சமாக மஞ்சள் தூள், ஒரு கைப்பிடி அளவு தேங்காய் துருவல் எடுத்து வச்சுருக்கேன். ஒரே ஒரு தக்காளியை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ரெண்டையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கணும். தாளிப்பதற்கு தேவையான அளவு கடுகு, ஒரு டேபிள் ஸ்பூன் துவரம் பருப்பு, கொஞ்சமாக வெந்தயம், கொஞ்சம் பெருங்காயத்தூள், ஒரு ஆர்க்கு கருவேப்பிலையை உருவி வச்சுருக்கேன். சாம்பார் பொடி நான் கொஞ்சம் குறைச்சிட்டு அதோட கொஞ்சம் வெறும் மிளகாத்தூள், அதாவது இது வந்து காஷ்மீரி சில்லி பவுடர் கொஞ்சம் கலருக்காக வச்சுருக்கேன். தனியாத்தூள் கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டீஸ்பூன் அளவு. சாம்பார் பொடி போட்டால் தனியாத்தூள் குறைச்சி போட்டுக்கலாம். வெறும் மிளகாத்தூள் போட்டுக்கலாம், தனியாத்தூள் கூடுதலாக போட்டுக்கலாம். இதோட கொஞ்சம் வெந்தயத்தூள் இது கடைசியில் சேர்த்தா ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இது ஒரு பேன் வச்சுருக்கேன். கொஞ்சம் தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கலாம். கொஞ்சம் வத்த குழம்பு காரக்குழம்புக்கெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். இப்போ எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சு. தேவையான அளவு கடுகு போட்டுக்கலாம். கடுகு நல்லா பொரிஞ்ச பிறகு ஒரு ஒன்றரை டேபிள் ஸ்பூன் அளவுக்கு துவரம்பருப்பு சேர்த்துக்கலாம். இதுக்கு துவரம்பருப்பு தான் போடுவான், நல்லாயிருக்கும். கொஞ்சமாக வெந்தயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு கொஞ்சம் கருவேப்பிலை தேவையான அளவு உருவி அதை போட்டுக்கலாம். ஃப்ரெஷ் கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் இதுக்கு கூடுதலாக போட்டால் தான் நல்லாயிருக்கும். எப்போதுமே வத்த குழம்பு காரக்குழம்பு எல்லாத்துக்குமே பெருங்காயத்தூள் கொஞ்சம் கூடுதலாக போட்டிங்கன்னா நல்லா மணம் கிடைக்கும். இப்போ இதோட உரித்த பூண்டு நம்மளுக்கு தேவையான அளவு போட்டுக்கலாங்க. கூடுதலாக குறைச்சா போடலாம், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இதெல்லாம் வந்து சின்ன சின்னதாக இருக்கிறதுனால அப்படியே போடுறேன். கொஞ்சம் பெரிய பல்லாக இருந்ததுனாக்கா லேசாக கட் பண்ணி அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. பூண்டு வதங்கிய பிறகு வெங்காயம் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் ரொம்ப குட்டி குட்டியாக இருந்தால் அப்படியே போடலாங்க. கொஞ்சம் பெருசாக இருந்ததுனாக்கா நீங்கள் ரெண்டாக மூணாக கட் பண்ணியும் போடலாம். அப்படி போட்டாலும் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி காரக்குழம்புக்கு நம்ம வெண்டைக்காய் நல்லாயிருக்கும், கத்திரிக்காய் நல்லாயிருக்கும், மஷ்ரூம் போட்டு கூட செய்யலாங்க. நம்மளுடைய நாட்டு காய்கறிகளில் ஏதாவது போட்டு செஞ்சிங்கன்னா ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இது லேசாக ஃப்ரை பண்ண பிறகு கொஞ்சம் அது வெங்காயம் வதங்கிறதுக்காக மூடி வச்சு குறைச்ச தணலில் வச்சுருக்கேன். ரெண்டு நிமிஷம் கழித்து மூடியை திறந்துட்டு இப்போ பாருங்கள் ஓரளவுக்கு ஃப்ரையாக இருக்குது. இந்த ஸ்டேஜில் நம்ம கட் பண்ணி தண்ணி போ தண்ணியில் போட்டு வச்சுருக்கோம் இல்லைங்களா, அந்த கத்திரிக்காயை வந்து சேர்த்துக்கலாம்.
அரிஞ்சு வச்சுக்கிற கத்திரிக்காய் சேர்த்துட்டேன். இப்போ இதை வந்து நல்லா கொஞ்சம் நேரம் ஃப்ரை பண்ணணும். தண்ணியில் போட்டு வச்சு நம்ம நிறம் மாறாமல் இருக்கிற மாதிரி வச்சா தான் நல்லாயிருக்குங்க. இப்போ இந்த கத்திரிக்காயை ஃப்ரை பண்ணலாம். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் ஃப்ரை பண்ணணும். ஃப்ரை பண்ண பிறகு கொஞ்சம் லேசாக மூடியால் மூடி வச்சுக்கலாங்க. அப்போ தான் வந்து அது நல்லா வேகணும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா கல்யாண வீடுங்கள்லேயும் பெரிய சமையல் செய்கிறதுல ஹோட்டல்லெல்லாம் கத்திரிக்காயை எண்ணெயில் பொரித்து எடுத்துருவாங்க, அதுக்கப்புறம் போடுவாங்க. அவங்களுக்கு டைம் சேவிங்காக அந்த மாதிரி பண்ணுவாங்க. ஆனால் நம்ம வீடுங்களில் இந்த மாதிரி தான் பண்ணுவோம். இந்த மாதிரி குறைச்ச தண்ணியில் மூடி வச்சுட்டு நம்ம வைக்கிறப்போ கத்திரிக்காய் ரொம்ப சீக்கிரம் வெந்துடும். ஜஸ்ட் ஒரு ஃபியூ மினிட்ஸ் தானே வேணும் நம்மளுக்கு. மூடியை திறந்துட்டு அப்பப்போ கலந்து விடுங்க. இந்த மாதிரி செய்கிறப்ப நம்ம நல்லா அதுக்குள்ளார நம்ம வந்து புளிப்பு, காரம், உப்பு எல்லாம் நல்லா இறங்கும். அந்த பீசஸ் சாப்பிட்றப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும் இந்த மாதிரி பண்ணிங்கன்னா. இப்போ இது பாருங்கள், ஓரளவுக்கு தான் வதங்கியிருக்கு. பாதி வதங்கின பிறகு நம்ம வந்து தக்காளி சேர்த்துக்கலாம். தக்காளியை வந்து பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், சேர்த்துக்கலாம். நீங்கள் வேணும்னா தக்காளியை விழுதாக அரைச்சி கூட போடலாங்க. ஆனால் இதோடு சேர்த்து ஃப்ரை பண்ணுறப்ப அது நல்லா வந்து வதங்கிடும். நாட்டு தக்காளி போட்டிங்கன்னா நீங்கள் புளியை கொஞ்சம் குறைச்சி சேர்த்துக்கோங்க. இப்போ இது நான் வந்து ஹைப்ரிட் தக்காளி அப்படிங்கிறப்ப நம்ம கூடுதலாக தான் போட்டிருக்கேன். கொஞ்சம் நல்லா ஃப்ரை பண்ணணும். ஒரு நிமிஷம் ரெண்டு நிமிஷம் நல்லா கலந்து விட்ட பிறகு மறுபடியும் கொஞ்சம் மூடியால் மூடி வச்சிடலாம். மிதமான தணலில் வச்சுக்கலாம். அந்த தக்காளி நல்லா சுருங்கணும். இப்போ ரெண்டு நிமிஷம் கழிச்சிட்டு அதை திறக்கிறப்ப பார்த்திங்கன்னா தக்காளி நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிருக்கு. இந்த மாதிரி ஒரு ஸ்டேஜில் பார்த்திங்கன்னா நம்ம கலந்த உடனே இதுக்கு நல்லெண்ணெய் தான் நல்லா இருக்குங்க, மற்ற எண்ணெயெல்லாம் விட. அதனால் கூடுதலாக போட்டால் தான் நல்லா டேஸ்டியாக இருக்கும். ரெண்டு மூணு நாள் வச்சுருந்து கூட சாப்பிட்லாம் இந்த மாதிரி காரக்குழம்பு செய்கிறப்போ. இது நல்லா ஃப்ரை ஆகிடுச்சி. இப்போ இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்சுருக்கிற அந்த பொடி வகைகளை ஒவ்வொன்றா போட்டுக்கலாம். பொதுவாக இதுக்கு வந்து நான் இப்போ இங்கே ரெண்டு டீஸ்பூன் தனியாத்தூள் சேர்த்துக்கிறேன். சாம்பார் பொடி போட்டால் கூட தனியாத்தூள் கூடுதலாக போட்டால் டேஸ்டியாக இருக்கும். இதோட மஞ்சள் தூள் ஒன்றரை டீஸ்பூன் அளவுக்கு நான் சாம்பார் பொடி சேர்த்துருக்கேன். கொஞ்சம் நேரத்துக்காக காஷ்மீரி சில்லி பவுடர் போடுறேன். இதோட கொஞ்சமாக வெல்லம், இதுக்கெல்லாம் வெல்லம் போட்டால் தான் சுவையாக இருக்குங்க. கொஞ்சமாக வெல்லம் போட்டுக்கிறேன். இது நல்லா அந்த எண்ணெயிலே போடுறது தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். அப்போ தான் ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நம்ம ரெகுலராக செய்கிற சாம்பாரெல்லாம் பார்த்திங்கன்னா அப்புறம் போடுவோம். ஆனால் வத்த குழம்பு காரக்குழம்புக்கு அந்த எண்ணெயிலேயே போடணும். அப்போ தான் அது நல்லா வாசனை தூக்கலாக இருக்கும், நல்லா டேஸ்ட் கொடுக்கும். ஒரு ஒருத்தர் செய்கிறப்ப பார்த்திங்கன்னா டேஸ்டியாக இருக்கும், ஒரு ஒருத்தர் செய்கிறப்ப டேஸ்ட் இல்லையே அப்படின்னு தோணும். அது இதுதான் காரணங்க, ரொம்ப முக்கியமான காரணம். எண்ணெயிலேயே இது எல்லா பொடியும் சேர்க்கணும். இப்போ இது நல்லா ஓரளவுக்கு ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதில் புளிக்கரைசல் சேர்த்துக்கலாம். இந்த புளிக்கரைசல் சிறிய எலுமிச்சம்பழ அளவு ஊற வச்சு கரைச்சி வச்சுருக்கேன். இதோட இந்த ஸ்டேஜ்லேயே நம்மளுக்கு எவ்வளோ தண்ணி வேணுமோ சேர்த்துக்கலாங்க. ஓரளவுக்கு வேகணும். இது நல்லா கலந்து விடலாம்.
நல்லா கொதி வர நேரத்தில் நம்மளுக்கு தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். இந்த இதுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கிறேன். கல் உப்பு தான் எப்போவுமே நல்லாயிருக்கும் நம்ம சவுத் இந்தியன் டிஷ்ஷஸ் எல்லாத்துக்குமே. குழம்பு வகைகளுக்கு முக்கியமாக வந்து கல் உப்பு தான் நல்லாயிருக்கும். இப்போ இதை இன்னொரு தடவை நல்லா கலந்து விடலாம். கலந்து விட்ட பிறகு இன்னும் கொஞ்ச நேரம் கொதிக்கணும். அதாவது நம்ம இதில் ஊற்றிருக்கிற எண்ணெய் வந்து மேலே மிதங்கி வரணும். அந்த அளவுக்கு நம்ம கொதிக்கணுங்க. அப்போ தான் நல்லாயிருக்கும். மத்திய மத்தியில் கலந்து விடாதீங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பார்த்திங்கன்னா இந்த மாதிரி எண்ணெய் அப்படியே மேலே மிதங்கி வரும். அந்த அளவுக்கு நம்ம வைக்கிறப்ப தான் இந்த வத்த குழம்பு காரக்குழம்பு எல்லாமே வந்து ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இப்போ நல்லா பாருங்கள், ஃப்ரை ஆயிடுச்சு, நல்லா குழம்பு வெந்துடுச்சு. இப்போ நல்லா கலந்து விட்றேன். இந்த குழம்பு நம்மளுக்கு செய்கிறப்பயே பார்த்திங்கன்னா ஒரு நல்ல மணம் வரும். அந்த மணம் வர்றப்ப தான் நம்மளுக்கு தெரியும், ஓகே இந்த குழம்பு ரெடி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு. எந்த ஒரு டிஷ் செஞ்சாலும் கடைசியாக ஒரு நல்ல மணம் கிடைக்கும். இப்போ இதை நான் வந்து அரைச்சி விழுது தேங்காயும் தக்காளியும் சேர்த்து அரைச்சிருக்கேன் இல்லையா. இது காரக்குழம்புங்கிறதுனால இப்படி சேர்க்குறேங்க. இங்கே வத்த குழம்புனாக்க அப்படியே நம்ம பரிமாறிடலாம். வத்தல் போடுறதுக்கு பதிலாக வெஜிடபிள் போடுவோம், அவ்வளோதான். ஆனால் இது காரக்குழம்புங்கிறப்ப அந்த தக்காளியும் தேங்காயும் சேர்த்து அரைக்கிறப்ப அது கொஞ்சம் ஒரு வித்தியாசமான டேஸ்ட்டு கொடுக்கும். வத்த குழம்புக்கும் காரக்குழம்புக்கும் இதுதான் வித்தியாசம். நிறைய பேர் கேட்குறது என்கிட்ட, வத்த குழம்புக்கும் காரக்குழம்புக்கும் என்ன மேடம் வித்தியாசம் அப்படின்னு சொல்லிட்டு. இந்த தேங்காயும் தக்காளியும் சேர்க்குறது தான் வித்தியாசம். வத்த குழம்புலேயே நம்ம வந்து வெங்காயம் பூண்டு சேர்க்காமையும் வத்த குழம்பு போடுறது பழக்கம் இருக்குது. வத்தல் போட்டு செஞ்சால் வத்தல் குழம்புங்க. இப்போ இந்த குழம்பு வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் கொதிச்சா போதுமானது. தேங்காய் சேர்த்ததுக்கப்புறம் அதிக நேரம் நம்ம வந்து கொதிக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. ஆனால் ஆல்ரெடி நம்மளுக்கு முதலையே ரொம்ப கொதிச்சாச்சு. இப்போ இந்த தேங்காய் சேர்த்து தான் அந்த கொஞ்சம் ஓரளவுக்கு பச்சை வடனைங்கிற அளவுக்கு தான். இப்போ கடைசியாக வந்து வறுத்த வெந்தயத்தின் தூள். நான் இதை வந்து எப்படி வறுக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து டிஸ்கிரிப்ஷனில் லிங்காக போடுறேன், பாருங்கள். நான் நிறைய தடவை சொல்லியிருக்கேன். வெந்தயம் வந்து இதுக்கெல்லாம் சேர்க்குறப்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த டிஷ் பார்த்திங்கன்னா ஆறு சுவையும் சேரும். ஏன்னா நம்ம வந்து இதில் வெந்தயமும் சேர்த்துருக்கோம், இல்லை லேசாக துவர்ப்பு கசப்பும் இருக்கும். அது மட்டும் இல்லைங்க, தாளிக்கிறதுலையும் வெந்தயம் போட்டிருக்கோம். எல்லா விதமான சுவையும், புளிப்பு இருக்குது, கார்ப்பு சுவை இருக்குது, எல்லாமே இருக்குது. கடைசியாக கருவேப்பிலை சேர்த்தாச்சு. இப்போ இந்த மிக சுவையான காரக்குழம்பு தயாராகிடுச்சு. ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். நீங்கள் எந்த வெஜிடபிள் போட்டாலும் நான் சொல்லியிருக்கிற இந்த இன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் எல்லாம் ஃபாலோ பண்ணாலே போதும், எல்லோருக்குமே நல்லா ருசியாக சமைக்கலாம். இதை வந்து த சாதத்தில் போட்டு அப்படியே சாப்பிட்லாம், இல்லை தயிர் சாதத்துக்கு தொட்டுட்டு சாப்பிட்லாம், பொங்கலுக்கு கூட தொட்டுட்டு சாப்பிட்லாங்க. ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். Mallika Badrinath veetu samayalஐ Subscribe பண்ணாதவங்க Subscribe பண்ணுங்கள். இன்னும் நிறைய வீடியோஸ் போடுறேன், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்கலாங்க. இது நான் எழுதிய சமையல் புத்தகங்களில் ஒன்று, அறுசுவை மதிய உணவுகள் அப்படிங்கிறது. இதில் வந்து டூ ஹண்ட்ரட் டிஷ்ஷஸ் இருக்குங்க. சவுத் இண்டியன் எல்லா ஸ்டேட்டு தான் இருக்குங்க. அதாவது தமிழ்நாடு, கர்நாடகா, கேரளா, ஆந்திரா, இந்த நாலு ரீஜனில் இருக்கிற நம்மளுடைய சாதத்துக்கு தொட்டுக்கிற எல்லாமே இருக்கும். குழம்பு, ரசம், பொரியல் வகைகள், துவையல் வகைகள், பச்சடி வகைகள், ஒரு சில பாயசம் வகைகள், அது மாதிரி ஒரு ஃபார்மல் சவுத் இந்தியன் மீல்ஸுக்கு தேவையான எல்லாமே இதில் இருக்குங்க. கொஞ்சம் பிக்கிள்ஸும் அதில் போட்டிருக்கேன். இது வாங்கினீங்கன்னாக்கா உங்களுக்கு வந்து எந்த டிஷ் வேணாலும் ரொம்ப சுலபமாக செய்யலாம். நான் இதில் ஒரு ஃபோன் நம்பர் கொடுக்குறேன், டிஸ்கிரிப்ஷனில் போடுறேங்க. அதில் நீங்கள் கான்டாக்ட் பண்ணலாம் வாட்ஸ்அப் மூலமாக. அப்போ உங்களுக்கு புஸ்தகம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நினச்சிங்கன்னா இது ஆங்கிலத்துலேயும் இருக்குது, தமிழ்லேயும் இருக்குது, ஹிந்தியில் இருக்குது, தெலுங்குல இருக்குது, கன்னடாவில் இருக்குது. நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் உங்களுடைய ஃபோன்லேருந்து மெசேஜ் போட்டிங்கனாக்கா நாங்கள் பதில் போடுறோம். அதன்படி பணம் கட்டினீங்கன்னா நாங்கள் புஸ்தகம் அனுப்புகிறோம்.